தீபாவளி வந்துருச்சு எங்கள் வீட்டுக்கு. இப்போ குலோப்ஜாமுன் செஞ்சுருக்கேன் நான். அதுக்கு வந்து ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். பால் வந்து ஊற்றிறேன் நான். தண்ணி ஊற்றலை, பால் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி நல்லா நம்ம பிசைஞ்சுக்கிறலாம். பிசைஞ்சிட்டு அப்புறம் குட்டி குட்டி பாலாகவும் நம்ம உருட்டிக்கிறலாம். இப்போ தண்ணி ஊற்றுறத காட்டிலையும் பால் ஊற்றுறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறப்ப இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாக்கா பசங்களை கொடுத்துக்கலாம். கடையில் வாங்குறது ரொம்ப ரேட்டாக இருக்கும், கொஞ்சம் ஆரோக்கியம் கம்மி தானே. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் வேறு ஊற்றிருக்கேன் நான். மேலாக நெய்யை ஊற்றி தடவியாச்சு. அந்த வர வரன்னு இல்லாமல் இருக்கும். இந்த அளவு பதத்துக்கு பிச பிசைஞ்சுக்கோங்க. இந்த பார்த்தீங்களா, அப்படி லைட்டாக அப்படி அமுக்கணும்னா உள்ளே போகிற மாதிரி. அப்போ இப்போ அதை ம ஒரு தட்டு எடுத்து குட்டி குட்டி உருண்டைகளாகவும் நான் உருட்டி வச்சுருக்கேன். இந்த பார்த்தீங்களா, எல்லாத்தையும் எல்லா உருண்டையும் உருட்டிட்டு குட்டி உருண்டையாக உருட்டணும். ஏன்னா அது வேகாது. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சு எண்ணெயில் பொரித்து எடுத்துடணும் இதை. இந்த பார்த்தீங்களா, அழகாக பால் இடையில கோடு கீடு எதுவுமே இல்லாமல் நம்ம உருட்டணும். அப்போ தான் உடையாமல் இருக்கும். நம்ம ரெண்டு கப்பு ச சீனி போட்டிருக்கேன் நான். ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு சீனி. அது வந்து கொஞ்சம் எனக்கு அதிகமாக தெரியலை, உங்களுக்கு வேண்டான்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கவும். இது பதமெல்லாம் வேண்டியதில்லை, சும்மா கொதித்து கொஞ்சம் நல்லா கொதிச்சிருச்சுனாக்கா ஏலக்காய் ரெண்டு தட்டை நாலு ஏலக்காயை தட்டி போட்டிருக்கேன் அதில். கொஞ்சம் கொதிச்சு அது வத்துச்சுன்னா போதும். நம்ம ரொம்ப பதமெல்லாம் நம்ம கம்பி பதம் அந்த மாதிரிக்கெல்லாம் நம்ம வேண்டியதில்லை. இப்போ எண்ணெயில் பொரித்து ஒன்றாவும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டு அந்த சீனி பாலில் நம்ம போட்டோம்னா அவ்வளோதான், குலோப்ஜாமுன் ரெடி. என்ன தான் என்ன எத்தனை ஸ்வீட் செஞ்சாலும் தீபாவளிக்கு குலோப்ஜாமுன் செய்கிறது மாதிரி வரவே வராது. அது என்ன என்ன இனிப்பு பண்ணாலும் குலோப்ஜாமுன் நம்ம சாப்பிட்டு பழகிட்டோமா. முன்னாடியெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது குலோப்ஜாமுன்லாம் என்னன்னே தெரியாது, பணியாரம் தான் சொல்லுவாங்க எங்கள் அம்மா. இப்போ வந்து இப்போ விதவிதமாக வந்துருச்சு பார்த்தீங்களா. அதனால் இப்போ குலோப்ஜாமுன் நம்ம சாப்பிட்டு பழகிட்டோம். அதனால் என்ன ஒரு ஃபங்க்ஷனு, பிறந்த நாள், தீபாவளி, கல்யாண நாள் எல்லாத்துக்குமேவும் குலோப்ஜாமுன் செய்கிறது நம்மகிட்ட எல்லாருக்குமேவும் பழக்கமாயிருச்சு. இந்த ஸ்வீட்டு ஸ்வீட்டோட டேஸ்ட்டு எல்லாத்துக்குமேவும் ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால் இதை செஞ்சு அசத்துவோம் நம்ம தீபாவளிக்கு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இந்த அளவுக்கு. உங்களுக்கு இதை காட்டிலையும் கம்மியானதுக்கு கொஞ்சம் இப்படி கருகு விடாமல் எடுக்கணுன்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து இப்படி பிடிக்கும். சீனி பாலில் போட்டாச்சு. போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஒன்று ஊறவும் எடுத்து சாப்பிட்டோம்னா குலோப்ஜாமுன் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.